சீரியல் ஆக்டர் ரோசரி அவர்கள் ரீசெண்டாக வரப்போகிற பிக் பாஸ் சீசன் 8ல் கலந்துக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் தான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. மேலும் அதற்கு தகுந்த மாதிரியே ஒரு சில விஷயங்களும் நடந்துச்சு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். விஜய் டிவியில் ரொம்ப முக்கியமான ஒரு ஷோ தான் பிக் பாஸ். இது நாள் வரைக்கும் கமலஹாசன் சார் தொகுத்து வழங்கிட்டு இருந்தார். ஆனால் இந்த பிக் பாஸ் சீசன் 8 விஜய் சேதுபதி அவர்கள் தான் தொகுத்து வழங்க போகிறாரு. ஏற்கனவே அதற்கான ப்ரோமோ ஷூட்லாம் முடிஞ்சு அந்த ப்ரோமோவை வெளியிட்டிருந்தாங்க. ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஆதரவு வந்திருக்கு. அதை தொடர்ந்து இப்போ கண்டஸ்டன்ஸ் யார் யார் அப்படிங்கிற பேச்சுக்கள் அடிபட்டு வந்துட்டு இருக்கு. அப்படி கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட்ல பேர் அடிபடுற ஒருத்தர் தான் ரோசரி அவர்கள். இவரை நீங்கள் பாக்கியலட்சுமி சீரியலில் பார்த்துருக்கலாம். ராமமூர்த்தி அப்படிங்கிற கேரக்டர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில சீரியல்களுமே அவர் பண்ணி வந்துட்டு இருக்காரு. சமீபத்தில் baakiyalakshmi serial அப்படிங்கிறது முடிவுக்கு வரப்போகுதுங்கிற மாதிரி டாக்ஸ் அடிபட்டு இருந்துச்சு. மேலும் இவர் பண்ணக்கூடிய ராமமூர்த்தி கேரக்டருக்குமே அவர் இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஸ்டோரியை முடிச்சிருந்தாங்க. அண்ட் இது எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருந்துச்சு. ராமமூர்த்தி கேரக்டர் அப்படிங்கிறது அந்த சீரியலில் ரொம்பவே முக்கியமான ஒரு கேரக்டர். அந்த ஒரு கேரக்டரை இவங்க ஏன் சடனாக இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி பண்ணாங்க. அந்த கேரக்டர் இன்னும் கொஞ்ச நாள் வச்சிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருந்துச்சு. அப்போ அதுக்கு கிடைச்சிருந்த ஆன்சர் என்ன, சீரியல் முடிய போகுது அதனால தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஆனால் சமீபத்தில் தெரிய வந்திருக்கிறது என்ன அப்படின்னா, எப்பயுமே பிக் பாஸில் ஒரு வயசான ஆள் உள்ளே போவாங்க. போன முறை பாபா செல்லதுரை அவர்கள் போயிருந்தார். அது மாதிரி இந்த முறை வந்துட்டு இவரை உள்ளே அனுப்பலாம் அப்படின்னு பிக் பாஸ் டீம் முடிவு பண்ணியிருக்காங்க. அண்ட் அப்படி இவரை அப்ரோச் பண்ணதுனால தான் இவருமே ஓகே சொல்லியிருக்காரு. அந்த ஒரு காரணத்தினால தான் அவர் ராமமூர்த்தி கேரக்டரை குவைட் பண்ணியிருக்காரு. மேலும் இந்த ஒரு வாய்ப்பை இவர் யூஸ் பண்ணுறது நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால தான் அந்த ஒரு கேரக்டரையுமே இறந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஓகேப்பா, இந்த சீரியலுக்கு ஓகே. இது இல்லாமல் இவர் இன்னும் 1-2 சீரியல் பண்ணிட்டு இருக்காரு. அதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேபி அதில் ஒரு மாதம் 2 மாதம் லீவ் வாங்கிட்டு வரதுக்காக இருந்தாலும் வேலை இருக்குது. ஏன்னா வயசான டிக்கெட்ஸ் யாரும் அந்தளவுக்கு பெருசாக இருந்தது கிடையாது. அப்படி பார்க்கும்போது இந்த முறை இவர் போகிறதுல கண்டிப்பாக ஒரு 2-3 வீக்ஸோ இல்லை அதிகபட்சம் 1 மந்தோ தான் இருப்பார். அதற்கு கூட அவர் லீவ் கேட்டு பண்ணலாம். கண்டிப்பாக இவர் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை எதுக்குப்பா ஒரு ஆளை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் யங்கான கண்டஸ்டன்ஸே போடு அப்படிங்கிறீங்களா? உங்களோட தாட்டா கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட நடிப்பில் வேட்டையன் படம் வர அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் இது மிகப்பெரிய ஒரு இஷ்யூ ஆகி இருந்துச்சு. ஏன்னா கங்குவா படம் ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த படம் போட்டிக்குனே வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ரஜினி சார் பல மாதங்களுக்கு முன்னாடியே அக்டோபர் 10 தான் இந்த படம் வருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோ கூட சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகி இருந்துச்சு. இந்த ஒரு நிலையில சமீபத்தில் பயங்கரமான ஒரு டாக் போணுச்சு. அது என்ன அப்படின்னா, வேட்டையனுக்கான படப்பணிகள் மொத்தமாக முடியலை அப்படின்னும் இன்னும் நிறைய நாட்கள் வேணும் அப்படின்னும் அக்டோபர் 10 இந்த படம் ரிலீஸ் ஆகலை, கங்குவா தான் மறுபடியும் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த ஒரு டாக்ஸை பார்த்து இந்த ஒரு படக்குழு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வேணும் வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, வேட்டையன் படம் அக்டோபர் 10ஆம் தேதி சொன்ன மாதிரியே வருது அப்படின்னும், செப்டம்பர் 9ஆம் தேதி அனிருத் அவர்களோட இசையில் மனசிலாயோ அப்படிங்கிற ஒரு பாடலும் வருது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மூலியமா தசராக்கு தலைவர் அவர்களோட வேட்டையன் கன்ஃபார்மாக வருது அப்படிங்கிறது முடிவாகியிருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.